sathiyam செய்தி எதிரொலியாக திருநெல்வேலி பொருணை அருங்காட்சியகம் அருகே மருத்துவ மற்றும் கோழி கழிவுகளை அகற்றும் பணியில் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பொருணை அருங்காட்சியகம் அருகே ராஜகோபாலபுரம் சர்வீஸ் சாலையில் டன் கணக்கில் கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் மற்றும் இறந்த விலங்குகளின் உடல்கள் கொட்டப்பட்டிருந்தது. இந்த நச்சு கழிவுகள் மாநகராட்சி குடிநீர் குழாய்களுக்கு அருகிலேயே கிடப்பதால் அப்பகுதி மக்களும் பொருணை அருங்காட்சியகத்தை பார்வையிட வருவோரும் அவதிக்குள்ளாகினர். இது குறித்தான செய்தி sathiyam தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. sathiyam செய்தி எதிரொலியாக திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் உத்தரவின் பெயரில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பொருணை அருங்காட்சியகம் அருகே கொட்டப்பட்டிருந்த அபாயகரமான கழிவுகளை அகற்றும் பணியில் உடனடியாக ஈடுபட்டனர். தொற்று நோய்கள் பரவாமல் தடுக்கும் வகையில் பிளீச்சிங் பவுடர் மற்றும் கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டு முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க அருங்காட்சியகம் அருகே நிலவிய சுகாதார சீர்கேட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து கழிவுகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க உதவிய sathiyam தொலைக்காட்சிக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.